அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு சென்று பாமக தலைவர் அன்புமணி பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் அந்த இரு தரப்புக்கும் இடையிலான கூட்டணி உறுதியாகியுள்ளது. சட்டமன்ற தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட்டு இன்னும் மூன்று அல்லது நான்கு மாதங்களில் தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இதனால் தமிழக அரசியல் களம் பரபரப்பாகியுள்ள வேளையில் ஆட்சியில் பங்கு, தொகுதி ஒதுக்கீடு, கூட்டணி என அரசியல் கட்சியினர் பேச்சுவார்த்தை சூடு பிடித்துள்ளது. தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான என் டி ஏ கூட்டணி தலைவர்கள் தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த முறை மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சென்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியுடன் ஆலோசித்த போது இந்த கூட்டணியில் பாமகவுக்கு இருபத்தி மூன்று சீட் ஒதுக்கலாம் என பேசப்பட்டதாக தகவல்கள் வந்தன. ஆனால் அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் வெளியாகவில்லை. இந்த சூழலில் இன்று ஜனவரி ஏழு சென்னை கிரீன்வேஸ் சாலையில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சென்றுள்ளார். ஜெயக்குமார், சி வி சண்முகம், வழக்கறிஞர் பாலு, திலகபாமா ஆகிய இரு கட்சி நிர்வாகிகள் இந்த சந்திப்பில் உடனிருந்தனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.